ஜீவனை தொட்டுட்டா கண்ணிலிருந்து தண்ணி வரும். சாமி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பாட்டை முழுக்க யாரும் சொல்ல மாட்டாங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். சரி, அதுக்கு அடுத்த வரி என்ன சொல்லுவாருன்னா, பசியினால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசியராது அயர்ந்த வெற்றரை கண்டு உளம்பதைத்தேன்பர், நடுங்கினேன்பர். அப்படியே அழுதுருந்துட்டார். பசி எடுத்தா எல்லா வீட்லேயுமா சோறு போட்டுறாங்க இல்லையே. அவனுடைய பசி உனக்கு தெரியாத, உனக்கு பசி இருக்கும்போது தான் தெரியுது. அவனுக்கு பசி இருக்கும். அவன் சொல்லுவான், அம்மா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு, உணர்றோமா, நீ போயிட்டு நாளைக்கு வா. ஏன்னா எந்திரிச்சி இருக்கு வீட்டில், அது எடுத்து போடுறதுக்கு சோம்பே இருக்கணும். நீ நாளைக்கு வான்னா அது வரைக்கும் நாளைக்கு வரைக்கும் இருப்பானா, செத்து போயிடுவான். அந்த பசி அவனை கொன்னுடும் இல்லைங்களா? அது நம்ம உணர்றது இல்லையே. அதை உணர்ந்தா தயவுக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போதான் மனுஷன் ஆகிறீங்க. பெருமான் சொல்றது, எந்த வினாடி நீங்கள் தயவில் இருக்கின்றீர்களோ அப்ப மட்டும்தான் மனுஷனா இருக்கீங்க. மற்ற எல்லா நேரமும் அரிஸ்டாட்டில் சொன்ன மாதிரி மிருகமாக தான் இருக்கும். என்னையும் சேர்த்து சொல்றேன். அப்போ அனிமல் என்கின்ற மிருக நிலையிலிருந்து மனிதன் என்ற தயவு நிலைக்கு வர வேண்டும் என்றால் நமக்கு என்ன வேணும்? Jeevakarunyam வேணும், தயவு வேணும். புரியுதுங்களா? இந்த தயவு கணிஞ்சி 100% ஆனால் அது அருள்நிலைக்கு வரும். எதிரியே கிடையாது, யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் நினைப்பாங்க, எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போது அந்த அருள்நிலைக்கு வந்துட்டா நீயே கடவுளே ஆயிடுவ. இதை எப்படி வள்ளல் பெருமான் மாற்றி போடுறாரு தெரியுங்களா? நல்லா கவனிங்க. மகாத்மா காந்தி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் என்ன பண்ணாருன்னா, பலருக்கும் ஷாக்கு கொடுக்குற, அதிர்ச்சி கொடுக்குற ஒரு வேலையை செஞ்சார். அவர் பக்தர் தான். ஆனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ரகுபதி ராகவ ராஜாராம் பதீதபாவன சீதாராம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வர் அல்லா தேரே நாம்னார். போச்சா? அது ஏற்கனவே ஒரு ஞானி பாடி வச்சிருந்தப்பா, உன் பேர் ஈஸ்வரன், அல்லாவும் உன் பேரு தான் அப்படி ஒரு சமரசம். இவருடைய இந்த சாயந்தர நேரத்தில் பஜனை பாடுவாங்க, பிரார்த்தனை நேரம். அப்போது நம்ம கீதையிலிருந்து ஒரு 4 ஸ்லோகம் சொல்லுவாங்க. அவங்களுடைய குரான்ல இருந்தும் சில சுறாக்களை அவங்க சொல்லுவார். இது மகாத்மாவனுடைய ஒரு கொள்கை. ஏன்னா சுதந்திர போராட்டத்தில் எல்லாரும் தான் கலந்துக்கிட்டாங்க, எல்லா மதத்தாரும் கலந்துக்கிட்டாங்க, எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இது ஈஸ்வரனுடைய ஒரு மகாத்மாவுடைய ஒரு கொள்கை. அவர் என்ன பண்ணாரு, காட் is truth, கடவுள் உண்மை அப்படின்னு அப்படி திருப்பி போட்டார். அதுக்கு முன்னால் யாரும் செய்யல. ட்ரூத் is காட்னர். எப்படி கடவுள் உண்மை என்பதை உண்மையே கடவுள் என்று மாற்றி அமைத்தார். பல பேர் எதிர்ப்பு சொன்னாங்க. ஏன் அப்படின்னாக்கா அப்ப மறுபடியும் சிக்கல் வருது. இப்போ கடவுள் தான் உண்மைன்னு சொல்லி சொன்னா என்ன சொன்னாங்க, ஆமாம் உண்மைதான், ஏன் சாமி தான் உண்மை, ஏன் கடவுள் தான் உண்மை இவன் சொல்கிறான், ஏன் சாமி தான் கடவுள் அப்படின்னு அவன் சொல்கிறான். மறுபடியும் பிரச்சனை வந்துச்சு, மறுபடியும் அடித்தடி, மறுபடியும் போர். இன்னைக்கு வரைக்கும் இது ஓஞ்சதாவே தெரியல, இது உயர மாதிரியும் தெரியல. அவர் உண்மையே கடவுள்லாம் மாற்றி பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை. இதுதான் வள்ளல் பெருமான் என்ன பண்ணாரு, கடவுள் அருள் என்பதை மாற்றி அருளே கடவுள்ன்ட்டார். எப்படி? இதுதான் தனித்தன்மை. கடவுள் அருள் எல்லா சாமியும் சொல்லுது, எல்லா மதமும் சொல்லுது, எல்லா விதத்திலும் எழுதி வச்சிருக்காங்க. ஆனா அப்பவும் என்ன பிரச்சனை வருதுங்க, ஆமா என் சாமி தான் அருள் அப்படின்னு ஒவ்வொரு மதக்காரரும் சொல்லிக்கிறாங்க. மறுபடியும் பிரச்சனை வந்துடுச்சா? இப்போ அருளே கடவுள்னா பிரச்சனை தீர்ந்து போச்சு. உண்மையும் கூட அதுதான். ஏன்னா இது Arutperunjothi, அருளால் ஆகிய பெரிய ஜோதி. அதனாலதான் சாமி என்ன சொன்னாருன்னா, இந்த வடலூருக்கு எல்லா சமயத்தாரும் வரலாம், இது மதம் கடந்த சமயம் கடந்த ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி வித்தவுட் ரிலிஜன். ஆன்மீகம்தான், ஆனால் மத ஆன்மீகம் கிடையாது, சமய ஆன்மீகம் கிடையாது, இது பியூர் ஸ்பிரிச்சுவாலிட்டி. இந்த இடத்துக்கு தான் ஓஷோ, ஜெய கிருஷ்ணமூர்த்தி, குருஜி போன்ற இந்த 20ஆம் நூற்றாண்டு நவீன குருமார்கள்லாம் வந்தாங்க. ஓஷோ சொன்னார், I teach religiousness not religion. நான் மதங்களை போதிக்க வரவில்லை, புதிய மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை, ஆனால் ஆன்மீகத்தை போதிக்க வந்தேன் அப்படின்னாரு. ஜெயகிருஷ்ணமூர்த்தியும் அப்படியே சொன்னார், குருஜிப்பும் அப்படியே சொன்னார். இவங்கெல்லாம் எப்படி போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, செல்ஃப் அவேர்னஸ், தன்னை அறிதல், அப்படிதான் அவங்களுடைய தாரக மந்திரம். தன்னை அறிதல் மூலமாக தன்னுடைய ஆத்மாவை பார்ப்பது, அந்த ஆத்மாவுக்கு உள்ளே இருக்கின்ற பிரம்மமோ சிவமோ அருட்பெருஞ்சோதியோ கடவுளை பார்க்கறது, செல்ஃப் அவேர்னஸ், இது அவங்களுடைய தாரக மந்திரம். இப்போ அதுலேயும் வித்தியாசம் வந்துடுச்சு, அவங்க அவங்க கடவுளுக்கு எல்லாம் வந்துடுச்சு. இப்போ வள்ளல் பெருமான் எப்படி எழுதுறாருன்னா, அந்த நவீன குருமார்களையும் தாண்டி வள்ளல் பெருமான் போகின்றார். அதில் ஒரு வரி, இரண்டு வரி இருக்குது, ஒரு கண்ணி. அருளறியார் ஆண்டவர் சொல்றாரு, Vallalar சொல்ல, ஆண்டவர் Arutperunjothi ஆண்டவர் சொல்றார், அருள் அறியார், கவனிச்சிங்க, ரொம்ப முக்கியமான இடம். அருள் அறியார் தம்மை அறியார், முடிஞ்சு போச்சு. No self knowledge without compassion. அருள் அறியார் தம்மை அறியார் எம்மையும் பொருள் அறியார். அவனுக்கு என்னைக்குமே இறைவனை பற்றிய உணர்வு வராது, ஆத்ம வித்தையும் வராது, பிரம்ம வித்தையும் வராது, சிவ வித்தையும் வராது. அவன் தன்னையும் அறிந்து கொள்ள மாட்டான், தலைவனாகிய கடவுளையும் அறிந்து கொள்ள மாட்டான். நீ எவ்வளவுதான் செல்ஃப் அவேர்னஸ்ல இருந்தாலும், தன்னை அறியும் உள்ளார பார்க்கறது, இந்த பயிற்சிகள் எல்லாம் பண்ணாலும் ஆத்ம வித்தை வராது, அதை கடந்து பிரம்ம வித்தை வராது. ஏன்? அருள் அறியார், நீ அருள் நிலைக்கு வரவில்லை என்றால் அருள் அறியார் தம்மை அறியார். Self knowledge, no self knowledge. அதை கடந்து எம்மையும் ஆண்டவனை சொல்றாரு, எம்மையும் பொருள் அறியார், தலைவனை பற்றியும் அறிய முடியாது. No knowledge of God, no knowledge of Atma, no knowledge of divinity. காடை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ ரெண்டுக்கும் மூலம் எதுங்க? அருள். எங்கே கொண்டு போறாரு பாருங்க. அப்போ நமக்கு நாமே நன்மை செய்து கொள்ள வேண்டும் என்றால், இன்னும் சுருக்கமாக சொன்னா 100க்கு 150% சுயநலத்தோடு நீங்கள் இருக்க விரும்பினால் Jeevakarunyam செய்து தயவில் இருந்து அருள்நிலைக்கு போய்விடுங்கள். அப்பதான் நீங்க கடவுளே ஆக முடியும். இதை விட்டுட்டு வேற எந்த வித்தை பண்ணாலும் என்ன தியானம் பண்ணாலும் ஒண்ணுமே நடக்காது. அதான் சாமி சொல்றாரு, ஜீவகாருண்யத்தை தவிர்த்த தவம், தியானம், பிரார்த்தனை எதுவும் முழு பலனை அளிக்காது. இப்படி எழுதிட்டார். இதெல்லாம் யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க. தலையை வெட்டி விடுவான் வெளிநாட்டுல. பெருமான் அவ்வளோ அனுபவத்துல சொல்றாரு. வள்ளல் பெருமானை விட பெரிய பக்தர் யாராவது நீங்க பார்த்துருக்கீங்களா? 7000 பாட்டு எழுதி வச்சிருக்கிறார். இன்னும் நிறைய எழுதினார். அவ்வளோ பெரிய பக்தர். அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய ஞானி. ஒரு துரியத்தை மாண்டுக்கிய உபனிஷத ரிஷி சொன்னார், ஒரு துரியம். அதை 3 துரியங்களாக முத்துரியங்களாக திருமூலர் சாமி நமக்கு திருமந்திரத்துல விரித்து காட்டினார். அதுக்கு மேல Vallalar க்கு மட்டுமே இறைவன் காட்டியது முத்துரியத்தை கடந்த சுத்த சிவ துரியம், சுத்த சிவ துரியாதீதம் என்கின்ற நிலைகள். ஞானத்துல Vallalar க்கு மேல யாருமே கிடையாது.
யாருமே இல்லை. நான் படிச்சுட்டு சொல்கிறேன், உபநிஷதங்களை படிச்சுட்டு சொல்கிறேன். மாண்டைக்கு உபநிஷத்து போய் உபநிஷதம் எடுத்து படித்து பாருங்க. முத்துரியம் ஒரு அதிகாரமே திருமந்திரத்தில் சாமி திருமூலர் சாமி எழுதியிருக்காரு, எடுத்து படித்து பாருங்க. சரி, யோகத்தில் எடுத்துக்கோங்க. யோகத்தில் என்ன இவர் தனித்தன்மை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒத்த வரியில சாமி சொல்கிறார், நீ இந்த எந்த யோகம் உலகத்தில் இருக்கிற எந்த யோகம் செய்தாலும், கீதையில 4 யோகத்தில் பகவான் கண்ணன் சொல்கிறான். சரி, 12 யோகங்களை திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறாரு. வள்ளல் பெருமான் 40 யோகங்களுக்கு மேலே சொல்கிறார். அடியேனே ஒரு 15 யோகங்களை யூடியூப்பில் சொல்லி கொடுத்துருக்கேன். சேலம் குப்புசாமின்னு தட்டுங்க, யோகங்கள்னு போடுங்க, 15 வரும். இன்னும் மீதியும் சொல்லி தரணும். இவ்வளவு யோகங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கடைசியாக ஒன்று சொல்கிறார். அவரே அவருடைய வார்த்தையிலே சொல்கிறேன், நான் சொல்ல, தேகம் அழியாத யோகம். ஒரு தடவை சொல்லுங்க, தேகம் அழியாத யோகம். இப்படி ஒரு யோகம் உலகத்துல எந்த யோகியும் சொல்லலை. இங்க எந்த யோகம் செஞ்சாலும் சரி தேகம் அழிஞ்சுதான் போகும், அழிஞ்சுதான் போகும். இப்போ நீங்க எவ்வளவு யோகிகளை பார்த்துருக்கீங்க, போயிடும். பிரம்மத்தை கூட பார்க்கலாம், பிரம்ம ஞானம் வரும், பிரம்மத்தை உணரலாம். நீ பிரம்மமாக முடியாது, ஐந்தொழில் ஆற்றலை செய்ய முடியாது. இதை நான் வேதாந்தத்தை படிச்சுட்டு சொல்றேன், வேதாந்தத்தை படிச்சுட்டு சொல்றேன், நீங்க போய் வெரிஃபை பண்ணுங்க. ஆனா பெருமான் என்ன சொல்றாரு? தேகம் அழியாத யோகம், முத்திரல் வடிவமும் முன்னியாங்கை தரும் அத்திரல் எனக்கருளர் பெருஞ்சோதி, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம் எல்லாவற்றையும் பெருமான் பெற்றுக்கொண்டார். இது ஆண்டவரே சொல்றார். தேகம் அழியல. அப்புறம் என்ன சொல்றாரு? Arutperunjothi ஆயினை நீ என்று ஆண்டவரே சொல்றாரு. மகனே நீயும் Arutperunjothi ஆயிட்ட அப்படின்னு சொல்றாரு. அப்ப Arutperunjothi ஆயிட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்? வேதாந்தத்துல என்ன சொல்லுவாங்க? பிரம்மத்தை உணரலாம், ஆனால் நீ பிரம்மமாக முடியாது, ஐந்தொழில் ஆற்றல் செய்ய முடியாது. பெருமான் என்ன சொல்றாரு? சிருஷ்டி முதல் ஐந்தொழிலும் யானே புரிகின்றேன், சிருஷ்டி முதல் ஐந்தொழிலும் யானே புரிகின்றேன், நானே ஐந்தொழில் ஆற்றல் பண்ணுகின்றேன்னு சொல்றாரு. போய் சொல்லுவாரா? மண்ணுகின்ற பொன்வடிவும் மந்திர மாம்படியும் வான்வடியும் கொடுத்தெனக்கு மணிமுடியும் சூட்டி பண்ணுகின்ற தொழிலைந்தும் செய்யனவே பணித்தான். எல்லாத்தையும் கொடுத்து ஈஸ்வரன் என்ன பண்றாரு? Arutperunjothi ஆண்டவர், மகனே இந்த அஞ்சலில் செய்யும் ஆற்றல் அவனுக்கு கொடுத்தா நீ போய் ஒரு பக்கம் பண்ணு. உடனே ஒரு கேள்வி வரும், அப்ப எத்தனை கடவுள்? Arutperunjothi ஆண்டவர் ஒரு கடவுள், Vallalar ஒரு கடவுள், இப்ப நீங்களும் நானும் பண்ணா நம்மளும் கடவுள் ஆகிட்டா எத்தனை பேர் கடவுள்? குழப்பம் வராதா? வராது. கேள்வியே தப்பு. அதுக்கும் வள்ளல் பெருமான் பதில் சொல்லிட்டார். எப்படி சொல்றாரு தெரியுமா? ஒன்றென்று இரண்டென்று உளரும் பேதம் ஓடி போயிற்றே.
இந்த 1 2 கணக்கு நீ நான் என்ற கணக்கெல்லாம் மனசு இருக்கிற வரைக்கும் தான். நீங்கள் அருள்நிலைக்கு வரும்போதே நீ வேற நான் வேற என்ன வராது. ஐயா அவ்வளோ தூரம் போகாதீங்க. இப்போ இந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, நான் குப்புசாமி, ஒரு உடம்பு தான். என் உடம்புல எத்தனை விதமான உறுப்புகள் இருக்குது? கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, நாக்கு இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதில் 3 லட்சம் கோடி செல்கள் இருக்கிறதாக விஞ்ஞானி சொல்கிறான். சரி, இந்த கண்ணுக்கு தனியாக செல் இருக்குது, அது பார்க்க மட்டும்தான் செய்யும். காதுக்கு தனியாக செல் இருக்குது, அது கேட்க மட்டும்தான் செய்யும். இதயம் அது ரத்தத்தை பம்பிங் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அது செய்யும். ஆனால் எல்லாம் எதுக்கு செய்யுது? குப்புசாமி என்கின்ற இந்த மனிதனுடைய இந்த ஒரு தேகம் வேலை செய்வதற்காக ஒருங்கிணைந்து ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி, ஒரு ஆர்கெஸ்ட்ரா மாதிரி வேலை செய்யுது இல்லைங்களா? நம்ம புத்திக்கு, அற்ப புத்திக்கு இதெல்லாம் செய்யுதுன்னா, Vallalar சாமி மாதிரி அருள்நிலையை அடைந்த ஞானிகள் 1000 பேர் இருந்தாலும் தப்பு நடக்காது. ஏன்னா எல்லாரும் மக்களுடைய நன்மைக்காக தானே வேலை செய்யறாங்க இல்லைங்களா? என்னத்துக்கு தப்பு நடக்குது? கேள்வி தப்பு. இன்னும் சில பேர் இப்போ என்ன கேட்குறாங்க தெரியுங்களா? ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் சொல்றதெல்லாம் சரி சார், ஆனால் இந்த மரணமில்லா பெருவாழ்வு போர் அடிக்கும். அது எவ்வளோ காலம் சார் வாழ்றது, என்ன சார் செய்யறது, போர் அடிக்காதா? இப்படியே என்ன பல பேர் கேட்டிருக்காங்க, வேதாந்திகள் கேட்டிருக்கிறாங்க. தெரியும், ஒரே ஒரு கேள்வி தான் சாமி கேட்கிறார். என்னன்னா, நீ ஆண்டவரின் பிள்ளையா? ஒரு கேள்வி. ஆமாவா இல்லையா? இல்லைன்னா பிரச்சனையே இல்லை, விட்டுருங்க. ஆமான்னு சொன்னா அப்போ அப்பாவுக்கு போர் அடிக்குமா? ஆண்டவருக்கு இப்போ போர் அடிச்சுக்கிட்டு இருக்குதா? இறைவன் எல்லையற்ற காலம் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கிறான். 1400 கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பிரபஞ்சத்தை படைச்சான், இன்னைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? அவனுக்கு போர் அடிக்குதா? எப்படி போர் அடிக்கும்? எல்லாம் கோடானு கோடி அண்டங்கள், அதுல கோடானு கோடி உயிர்கள், ஒவ்வொன்றுக்கும் புதுசு புதுசா பிரச்சனைகள், அதெல்லாம் தீர்த்துக்கிட்டே இருக்கிறான், எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஏங்க நாங்கள் பாருங்க, காலையில் பாபு சார் ஐயா 2 இட்லி, ஒரு வடை, ஒரு பொங்கல் எல்லாம் கொடுத்தாரு. இப்போ கொஞ்ச நேரத்தில் போனாக்கா சாப்பாடு போட போறாரு. 3 வேளையும் போடுறாரு. யாரோ கொடுக்குறாங்க, அவர் போடுறாரு. இப்போ இந்தியாவில் 145 கோடி பேர் நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? பூமியில் 750 கோடி பேர் இருக்காங்களாம். எல்லாருக்கும் பூமி மாதா சோறு போடுறாளா இல்லையா?
ஒரு வெள்ளைக்காரன் 19ஆம் நூற்றாண்டுல, அப்போ வெறும் 300 கோடி பேர் தான் மனுஷங்கள் இருந்தாங்க. அப்போ எழுதுனா ஆன் பாப்புலேஷன் சொல்லிட்டு ஒரு புஸ்தகம். அவர் ஒரு கிறிஸ்திய பாதிரியார் வேற. இந்த உலகத்தில் இப்போவே 300 கோடி பேர் இருக்கிறாங்க, இதுவே வெயிட் ஜாஸ்தி, இன்னும் அதிகமானா சோறு இல்லாமல் எல்லாரும் செத்து போயிடுவான்னு எழுதுனான். சாவுறாங்களா? சோறு இல்லாமல் சாவுறாங்களா? இன்னைக்கு எல்லாருக்கும் சோறு இருக்கா இல்லைங்களா? ஈஸ்வரன் கொடுத்துட்டு இருக்காரா இல்லையா? அவருக்கு எப்படி போர் அடிக்கும்? எப்படி போர் அடிக்கும்? Vallalar சாமிக்கு போர் அடிக்குமா? ஏங்க, உங்க குழந்தை அழுவுது, அதை நீங்கள் அதுக்கு சமைச்சு போடுறீங்க, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு நோவு வருது, விடிய விடிய, எனக்கு தெரிஞ்சு விடிய விடிய நான் தூங்காமல் அழுதுகிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா அழுதுகிட்டு பக்கத்துலேயே இருக்கு, அதுக்கு போர் அடிக்குதுன்னு அர்த்தமா? இன்னும் இதுக்கு மேலே நான் ஒரு செய்தியை சொல்லணும். எனக்கு ஒருத்தர் பல ஆசான்கள் பல பேர்கிட்ட நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அதில் ராஜகோபால் ஐயர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எம்ஏ எக்கனாமிக்ஸ் எல்லாம் பாடம் எழுதினார். சிலோனில் வாத்தியாராக இருந்தவர். அவர் வீட்டுக்கு நான் போவேன், பல விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அவர் வீட்டில் ஒரு பையன், வயசு பையன், சங்கிலி போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. பேர் சொன்னது தப்பு தான், நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதாக சொல்கிறேன். சங்கிலி போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. அவங்க அக்கா இருக்கும். அது வந்து இவரும் அவங்க பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு அந்த பையனை ஒவ்வொரு வேலையும் அவன் அடிப்பான், அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவனுக்கு சோறு ஊட்டுவாங்க. நான் பார்த்து அழுதுருக்கிறேன். போர் அடிக்குதா அவங்களுக்கு? சொல்லுங்க, போர் அடிக்குமா? மனசு இறக்கத்தனம் இருக்கு இல்லையா, அது எப்படி போர் அடிக்கும்? கை கால் ஒரு விலங்குல அப்படின்னு சொல்லி சொன்னால் போர் அடிக்குமா? எங்கள் அப்பா பெராலிசிஸ் வந்து 2 வருஷம் படுத்துக்கிட்டு இருந்தார். எங்களுக்கு போர் அடிச்சதா? செத்து போனப்போ அழுதோம். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னாலும் நம்ம சொந்தங்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது அவங்களுக்கு உதவணும். அதுக்கு தானே மனுஷ ஜென்மம் எடுத்திருக்கிறோம் இல்லைங்களா? எனக்கு பல விஷயங்களில் ஆச்சரியமாக இருக்கும். என்னுடைய நண்பர் மலேசியாவிலேருந்து வந்திருக்கார், சன்மார்க்கி தான். அவர் பெரிய குடும்பம், அவங்க அண்ணன் குழந்தைங்களையெல்லாம் படிக்க வைப்பார். அந்த பையன் இங்கே சேலத்தில் வந்து படிச்சுட்டு போனான் இன்ஜினியரிங். அதே மாதிரி அவருடைய அண்ணனுக்கு ஒரு பெண் குழந்தை, அதை படிக்க வச்சார், அதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், என்ன இவர் குழந்தைங்களே இருக்குது, 3 குழந்தைங்க இருக்குது, இதுங்களுக்கு படிக்க வைக்கணும், இதுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும், இன்னும் எல்லாருக்குமே இவர் பண்ணி வச்சிட்டு இருக்கிறாரு, என்ன இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா எல்லாருக்கும் பண்ணி வச்சாரு. இன்னும் ஆண்டவர் அவருக்கு சேர்த்தி தான் கொடுத்துட்ருக்காரு. பாருங்க, இங்கே உட்காந்துருக்காரு என்னுடைய நண்பர் புஷ்பராஜன், மலேசியா வந்து வந்திருக்கார். அந்த மாதிரி தர்ம சிந்தனை இருக்கின்ற மக்களுக்கு ஆண்டவன் கொடுத்து கொண்டே இருப்பான். போரெல்லாம் அடிக்காதுங்க. மனசுல பாசம் இருந்தா போர் அடிக்குமா சொல்லுங்க? மனசுல பாசம் இருந்தா, ஈவு இரக்கம் இருந்தா போர் அடிக்குமா?
ஏன்னா அங்க மைண்டு கிடையாது. நல்லா கவனிங்க, மனசு இருக்கிற வரைக்கும் போர் அடிக்கும், மனதை கடந்து விட்டால். அதனாலதான் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம்னாரு. உலகத்துல யாருமே வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு தனி நூலை எழுதல. உலகத்துல இருக்கிற வேதங்கள் எல்லா நூல்களுக்கும் தலையாய நூல் ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான். இதை உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் படிக்கின்ற பொழுது போர்களே இருக்காது. அதை உணர்ந்துட்டா போறோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நூல் நண்பர்களே. நிறைய இருக்கு. இன்னும் ஒரு 10-15 மணி நேரம் பேசலாம். Vallalar இன் தனித்தன்மைகள் நிறைய இருக்கு. இல்லை, என்னை விட சிறப்பாக பேசக்கூடியவர் மூப்பா ஐயா, அவனுடைய சொந்த மகன். எங்களுக்கெல்லாம் குரு அவர் மூப்பா ஐயா, அவருடைய மகன். அவர் சொல்லி கொடுத்துருப்பார். அதெல்லாம் இப்போ பேச வர்றாரு அவர். அவருக்கு வழி விட்டு நான் நகர்றது தான் நல்லா இருக்கும். Arutperunjothi அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.